அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். நம்ம சேனல்ல ஏற்கனவே கொடுத்திருக்க வீடியோஸ்ல உங்க ராசிக்கு எந்த பிரச்சனைக்கு என்ன கோவிலுக்கு போகணுங்கிறத தனித்தனியா கொடுத்திருப்போம். ஆனா இந்த பதிவுல முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, சகல விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இந்த ஒரே ஒரு ஸ்தலம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுவும் ஏற்கனவே நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அனுபவபூர்வமா அவங்க வாழ்க்கையில நல்ல திருப்பு முனை நிகழ்ந்த கோவில் இந்த கோவில். அது எந்த கோவில், எந்த தினத்துல போகணுங்கிறத பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி. விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சகராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு படுத்தும், அவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்கும், அவ்வளவு மன கஷ்டத்தை கொடுக்கும். அவ்வளவு கஷ்டங்களுக்கும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா விடிவு காலம் பிறக்கும், உங்களுக்கு மோட்சம் பிறக்கும்ங்கிறது உண்மை. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி, ஒரு லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்ச் இது கண்டிப்பா நிகழும். அதுவும் செவ்வாய்க்கிழமை தினத்துல விருச்சக ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. குரு 6ல இருக்கார், கூடிய சீக்கிரத்துல 7ஆம் இடத்துக்கு போக போறார். கேது லாபஸ்தானத்திலையும் ராகு 5ஆம் இடத்துலையும் இருக்கார். ராகு இந்த குழந்தை ஸ்தானம்ங்கிற 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் உங்களுக்கு தள்ளி போகலாம். 6ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறதுனால வேலை வாய்ப்புல ஒரு மறைமுக பிரச்சனைகள்ங்கிறது ஏற்படலாம். அதே நேரத்துல உங்களுடைய செயல்பாடுகள் அர்த்தாஷ்டம சனியினால சிறிது தடை தாமதத்தை ஏற்படுத்தலாம். மனசளவுல 2022 இருந்து 2023 வரைக்குமே விருச்சகராசி அன்பர்களுக்கு சோதனை காலகட்டமாக தான் இருந்திருக்கும். பல்வேறு இடர்பாடுகளை தாண்டி தான் நீங்க லைஃப்ல முன்னுக்கு வந்திருப்பீங்க. அதுக்கு காரணம் உங்க இண்டிவிஜுவாலிட்டி, உங்க குலதெய்வம், இது இரண்டும் தான் உங்களை காப்பாத்துதுன்னே சொல்லணும். அப்பேற்பட்ட விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த ஸ்தலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல சற்று கவனம் குறையலாம். அர்த்தாஷ்டம சனி வேற. அதே மாதிரி உங்க வேலை வாய்ப்புல சற்று ப்ரெஷர் அதிகரிக்கலாம், ஒர்க் லோடு அதிகரிக்கலாம். நீங்க ரொம்ப ஈஸியான ஜாப்ல கூட இருக்கலாம். பெருசா இதுவும் ஈஸியான ஜாப்ங்கிறது கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்க ஜாபாவே இருந்தாலும் சரி, திடீர்னு ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகரிக்கலாம். நமக்கு கீழே இருக்கவங்க, நம்மளை சுத்தி உள்ளவங்க, நமக்கு மேலே இருக்க மேலதிகாரிகள் எல்லாமே கூட்டாளியா சேர்ந்துக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். எளிதில் வெற்றி பெற்று விடலாம்ங்கிற விஷயம் எவ்ரிடே ஒரு டஃப் ஆகலாம். இன்னுமே உங்களை பயமுறுத்தலாம். நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோமா, நம்ம வழி கரெக்டா அப்படின்னு ஒரு செல்ஃப் அனலைஸ்ங்கிறது உங்களுக்கே ஏற்படலாம். ஆன்மீக பயணமும் இறை நம்பிக்கையும் விருச்சகராசி அன்பர்களுக்கு மனசளவுல இருவேறு நிலையில வரலாம். நம்ம செய்யறது பாசிட்டிவான விஷயம் தானா, நம்ம கரெக்டா பண்ணாலும் எந்த இடத்துல நமக்கு தப்பாகுது அப்படின்னு யோசனை வரலாம். உங்களுக்கு நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். மனசுல என்னைக்குமே தோன்றும் எண்ணத்தை வெளிப்படையா பேசக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், பொறாமைகள், போட்டிகள் இதெல்லாம் உங்களை சுற்றி அதிகமாகவே இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது உங்க கூட இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க யாரோ அவங்க தான் உண்மையிலேயே உங்களுக்கு உற்ற நண்பர்கள். பொதுவா இந்த மூன்று விஷயங்களை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 5ல ராகு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் சற்று டிலே ஆகலாம். 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால யோகங்கள் உங்களுக்கு குறையலாம். அதாவது வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும், ஆனா டிலே ஆகும். நமக்கு தேவைப்படுற நேரத்துல எந்த ஒரு விஷயமும் நமக்கு உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் பெரிய அளவுல இல்லாம போகலாம். பேச்சிலும் வழக்கிலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, நண்பர்கள் இவங்களே நமக்கு நம்மளால கடனை கட்ட முடியாத அளவுக்கு நிர்பந்தத்துல நம்மளை தள்ளி நம்மளை யூஸ் பண்ணிக்கலாம். நம்பிக்கை துரோகம் நிறைய ஏற்படலாம். இந்த நம்பிக்கை துரோகம் எப்படி இருக்கலாம்னா, உடலால நம்பிக்கை துரோகம், அதே மாதிரி மனசால நம்பிக்கை துரோகம். தேவையில்லாத ஒரு நபர், பெண்ணோ ஆணோ, அவங்களால அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். நம்ம என்னைக்கோ செஞ்ச தப்புடைய ரிஃப்ளெக்ஷன் இப்போ இருக்கலாம். ஆனா மனசளவுல நம்ம என்னைக்குமே பிரச்சனையை ஓப்பனா சந்திச்சுதான் இருக்குமே தவிர யாரையும் வீழ்த்தி ஜெயிச்சதே கிடையாது. வீழ்த்தி ஜெயிக்க வேண்டிய அவசியம் எந்த விருச்சகராசி அன்பர்களுக்கும் கிடையாது. விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு கனவும் சரி, வேலை வாய்ப்புல ஒரு நல்ல சம்பளம், நல்ல ஜாபுங்கிறத தாண்டி அந்த ஜாப் நிலைக்குமாங்கிற ஒரு டவுட் ஒரு சில விருச்சகராசி அன்பர்களுக்கு இருந்துட்டே இருக்கும். விருச்சகராசினாலே அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சாதாரணமா செய்ய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு ரொம்ப டஃபா இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நேரம் நல்லா இருந்தாலுமே ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ஒரு சேஃப் கார்டு வேணும் இல்லையா? எந்த கோவிலுக்கு போனால் அந்த சேஃப் ஜோன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆளாவே கூட இருக்கலாம். சடனாக உங்கள் லைஃப்பில் திடீர்னு ஒரு டேர்ன் வந்தது அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பிடிப்பு வேணும். திடீர்னு ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷன் வந்தால் அதை தாங்கிறதுக்கு, அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு பிடிப்பு வேணும். மலை மேலே நின்ன உங்களுக்கு திடீர்னு அங்கிருந்து விழுந்தா அதை அடி பலமாக படும். அப்போ அந்த மலை மேலே இருக்க அந்த பொசிஷனை தக்க வச்சுக்கணும் இல்லையா? நீங்கள் மேலே போலன்னா கூட பரவாயில்ல, இருக்கும் இடத்தை தக்க வச்சுக்கணும் இல்லையா? கொடுத்த கடன் வராமல் இருக்கிறதும், வாங்கின நபர் தராமல் இருக்கிறதும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வந்து மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பமே உடைஞ்சு போயிருக்கும் பாருங்க. எந்த விஷயம் பசங்களுக்கு தெரியக்கூடாது, எந்த விஷயத்தை எப்படி சொல்லி வளர்க்கணும்னு நினைச்ச நம்மளே நம்மளால எந்த விஷயத்தையும் வாய் திறந்து சொல்ல முடியலைங்கிற லெவலுக்கு போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு நிலைமை கை மீறி போகுது அப்படின்னும் போது, அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதுவும் குறிப்பா மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜாயின் சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக விருச்சகராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். இதையெல்லாம் தாண்டி நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்காக போராடுறோம், ஒரு மிஷன் மாதிரி நம்ம தொடர்ச்சியாக வேலை செய்யறோங்கிறத தெரிஞ்சு நம்மளை புரிஞ்சிக்காம நம்ம கிட்ட சண்டை போட்டு கோவப்பட்டு திட்டி அசிங்கப்படுத்தும் போது அவமானப்படுத்தும் போது நமக்கு வர ஆத்திரத்தையும் கோபத்தையும் யார்கிட்ட போய் சொல்றது? நம்ம தனியாக சுவத்துக்கிட்ட போய் நின்று அழுதோன்னா கூட நம்ம கண்ணீர் நம்ம மேலதான் படும். கண்ணாடி முன்னாடி நின்று பேசும்போது கூட நம்மளை பார்த்தா நமக்கே சிரிப்பு வரும். அவ்வளோ ஒரு மனம் வெதும்பிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் இப்படின்னா விருச்சக ராசி அன்பர்களுடைய கஷ்டத்தை 12 ராசியில யாருமே படலைங்கிறத தாண்டி யாருமே புரிஞ்சுக்கலங்கிறது தான் உண்மை. மேஷமும் சரி மிதுனமும் சரி விருச்சக ராசிக்கு பார்ட்னரா இருக்கிறதே வேஸ்ட். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு இந்த தப்பு பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க. அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. திருமணத்துக்கு முன்னாடி அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், ஆனா எக்காரணம் கொண்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா மட்டும் மாறிடாதீங்க. அப்படி மீறி பண்ணீங்கன்னா வருத்தப்படக்கூடிய நபர் நீங்களா தான் இருப்பீங்க. கடைசியா உங்களுக்கு லைஃப்ல இருக்க எல்லா பிரச்சனைகளும் இப்போ கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீருமானா கண்டிப்பா தீரும். அதையும் தாண்டி உங்க மனசுல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்ங்கிறது தான் உண்மை. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரம், கும்பகோணத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில் ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில் இது. கோவிலுடைய பெயர் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் கோவில். சிவாலயம், பழமையான சிவாலயம், மிகப்பெரிய சிவாலயம் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில் இது. இங்க துர்க்கையம்மன் தனி சந்நிதி இருக்கு. மேக்சிமம் கோவில் பெயர் சொல்லும் போதே பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை பேர் இந்த துர்க்கையம்மனை தரிசிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. விருச்சகராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தினத்துல, அதுலயும் குறிப்பா ராகு கால நேரத்துல இந்த பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் ஆலயம் சென்று துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலேயோ அல்லது யமகண்டத்திலேயோ இந்த துர்க்கையம்மனை சென்று வணங்கி பாருங்க. செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிலிருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு காலம், யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல சென்று தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா ராகு கேது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. சனி ஹோரை நேரத்துல துர்க்கையம்மனை வணங்குனீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வெகுவா குறையும். குருஹோரை நேரத்துல இந்த துர்க்கையம்மனை வணங்குனீங்கன்னா 6ல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். இந்த ஒரு கோவில் போதும். நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவசியம் இந்த ஸ்தலத்துக்கு விருச்சகராசி அன்பர்கள் போயிட்டு வாங்க. ஏற்கனவே நிறைய விருச்சகராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து ரொம்பவே பாசிட்டிவான நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு முறை போயிட்டு வந்து என்ன மாதிரி மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.